Patrikaidotcom நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள், நல்லாசிகள். இந்த தமிழ் மாதம் ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாதத்தில் எல்லாரும் பெருமளவில் கொண்டாடக்கூடிய விழா அப்படின்னாக்க தீபாவளி திருவிழா. இந்த தீபாவளியும் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய கந்தர் சஷ்டி விரதம், தீபாவளி அன்று வழிபடக்கூடிய கேதார கௌரி விரதம் ஆகிய மூன்று சிறப்பான நிகழ்வுகளை பற்றி விரிவாக அதனுடைய காரண காரியங்களோட நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தீபாவளி திருவிழா அப்படிங்கிறது இந்தியா முழுவதும் இந்துக்களால் பெருமளவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா. தீபாவளி அப்படிங்கிறதே காரண பெயர். தீபம் என்றால் விளக்கு, ஆவளி என்றால் வரிசை. வரிசையாக தீபங்களை ஏற்றி வைத்து அஞ்ஞானமாகிய இருளை அகற்றி ஞானமாகிய ஒளியை தரக்கூடிய விதமாக இறைவனை வழிபடக்கூடியதுதான் தீபாவளி திருவிழா. இந்த தீபாவளிக்கு ராமாயணத்துடன் தொடர்பு படுத்தி சொல்லக்கூடிய கதைகள், மகாபாரதத்துடன் தொடர்பு படுத்தி சொல்லக்கூடிய கதைகள், கிருஷ்ண பரமாத்மாவின் அவதாரத்துடன் தொடர்பு கொடுத்து சொல்லக்கூடிய கதைகள்னு மூன்று விதமாக தீபாவளி வழிபடப்படுகின்றது. இதில் பெருமளவில் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, மக்களால் பெருமளவில் வழங்கப்பட்டு வருகின்ற கிருஷ்ண பரமாத்மாவோடு தொடர்புடைய தீபாவளியின் காரணத்தை நாம் தெரிந்து கொள்வோம். கிருஷ்ண பரமாத்மாவானவர் பூலோகத்தில் பூமி தேவியை அசுரர்கள் கொண்டு சென்றப்போ பூமியை துளைத்து அசுரர்களை வதம் செய்து அந்த பூமியை மேல் நோக்கி எடுத்து வந்து நிலை நிறுத்தியதாக சொல்லப்படுகிறது. அதில் பூமாதேவியினுடைய குமாரரன் நரகாசுரன்னு சொல்லக்கூடியவர். நரன் அப்படின்னா மனிதன்னு பொருள். அசுர குணங்களை உடைய மனிதனாக இருந்ததால நரகாசுரன் என்று வழங்கப்பட்டார்.
அவர் ஒரு பெரிய பெருமாள் பக்தரும் கூட. இவ்வளவு பக்தி இருக்கக்கூடிய அவர் பெருமாளை நோக்கி தபஸ் இருந்து பெருமாள் கிட்ட வரம் வாங்கி, அந்த வரம் என்னன்னா தன்னுடைய தாயுடைய கையால் கொல்லப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய வரம். அவருக்கு என்ன நம்பிக்கை அப்படின்னா, எந்த ஒரு தாயுமே தன்னுடைய மகனை வந்து கொல்ல மாட்டா இல்லையா? ஆகையினால அதை மாதிரி ஒரு வரம் வாங்கிட்டாக்கா நாம எதை வேண்டுமானாலும் செய்யலாம், யாராலையும் நம்மை நெறிப்படுத்துவதற்காகவோ அல்லது அழிப்பதற்கோ எதுவும் செய்ய இயலாது அப்படிங்கிறதுனால அந்த விதமான ஒரு வரம் வாங்கி பூமாதேவியினுடைய கையால வதம் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய வரம். பூமாதேவி கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மனைவியாக அவதரித்த பொழுது சத்யபாமா என்று அறியப்பட்டார். சத்யபாமா கிருஷ்ணருடன் துணையாக நரகாசுர வதத்தின் பொழுது கிருஷ்ணர் நரகாசுரனுடைய அம்புகளால் தாக்கப்பட்டு மயக்கம் அடைந்தது போல ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணும் பொழுது சத்யபாமாவானவள் தன்னுடைய கணவரை காப்பாற்றுவதற்காக அந்த ரதத்தில் ஏறி நரகாசுரனுடன் சண்டை செய்து நரகாசுரனை வதம் செய்ததாகவும், நரகாசுரனும் பூமாதேவியாகிய சத்யபாமாவும் மகாவிஷ்ணுவிடம் கிருஷ்ண பரமாத்மாவிடம் நரகாசுரன் வதம் செய்யப்பட்ட ஐப்பசி மாத தேய்பிறை சதுர்தசி, நரக சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய தேய்பிறை சதுர்தசி இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களால் கொண்டாடப்பட வேண்டும். அஞ்ஞானமாகிய இருளை அகற்றி ஞானமாகிய ஒளியை கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் இறைவனை பிரார்த்தித்து கொண்டதால் அன்றைய தினம் மக்கள் அதிகாலையில் எழுந்து எண்ணெய் தேய்த்து குளித்து ஸ்நானம் செய்து பட்சணங்கள் ஆகாரங்கள் முதலியவற்றை இறைவனுக்கு படைத்து புத்தாடைகளையும் இறைவனுக்கு படைத்து புத்தாடைகளை அணிந்து பக்ஷண பலகாரங்களுடன் பட்டாசு வெடித்தல் முதலான மகிழ்வான நிகழ்வுகளை செய்து கொண்டாடப்படக்கூடிய நிகழ்வாக இன்று வரை பாரதத்தில் தொன்று தொட்டு விளங்கி வருகின்றது. தீப ஆவளியாக தீபங்களை வரிசையாக வீடு முழுவதும் ஏற்றி வைத்து அஞ்ஞானமாகிய இருளை அகற்றி ஞானமாகிய ஒளியை பெறக்கூடிய நாளாக தீபாவளி திருநாள் இனிவரும் காலங்களிலும் கொண்டாடப்பட்டு வரும் என்றால் அது மிகையாகாது. அந்த விதத்தில் நாமும் இந்த வருடமும் எல்லா வருடத்தையும் போல சிறப்பாக இந்த தீபாவளி திருநாளை கொண்டாடி இறைவனின் அருளை பெறுவோமாக. அடுத்ததாக இந்த கேதார கௌரி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரதத்தை பற்றி பேசுவோம். இந்த கேதார கௌரி விரதம் அப்படிங்கிறது இருபத்தி ஓரு நாட்கள் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விரதம். இருபத்தி ஓரு நாள் எப்போல இருந்து ஆரம்பிக்கிறதுனாக்க, புரட்டாசி மாதத்தில் வளர்ப்பிறை தசமியில் ஆரம்பித்து ஐப்பசி மாதத்தில் தேய்பிறை சதுர்தசி அல்லது அமாவாசை சந்திப்பு இருக்கக்கூடிய நாளில் தீபாவளி திருநாள் அன்று நிறைவு செய்யப்படக்கூடியதாக இருபத்தி ஓரு நாட்கள் நோன்பு நூற்று செய்யப்படுகின்றது. காலப்போக்கில் நம்மால இருபத்தோரு நாட்களும் அந்த விரதங்களை அனுஷ்டிக்க முடியலைங்கிறதுனால மக்களால் அன்றைய ஒரு நாள் மட்டும் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இந்த கேதார கௌரி விரதம் பொதுவாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆதீனங்களிலும், குறிப்பாக தர்மபுர ஆதீனத்திலும் மிகவும் சிறப்பாக இருபத்தோரு நாட்களுக்கு இந்த கேதார கௌரி விரதம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இந்த கேதார கௌரி விரதத்தின் தோற்றம் வழக்கம் எவ்வாறு ஏற்பட்டது அப்படின்னாக்க, எப்பொழுதும் இந்த உலகத்தின் தலைவரான பரமேஸ்வரனானவன் பார்வதி தேவியாருடன் தனது கைலாய மலையில் எழுந்தருளி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் அன்றாடம் தரிசனம் கொடுப்பது வழக்கம். தேவாதி தேவர்களும் மும்மூர்த்திகளும் முனிவர்களும் எம்பெருமானும் அன்னையும் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் வந்து அவர்களை வலம் வந்து நமஸ்கரித்து செல்வது வழக்கம். அந்த விதமாக முனிவர்கள்லாம் நமஸ்காரம் பண்ணும் பொழுது பிரிங்கி மகரிஷின்னு சொல்லக்கூடிய ஒரு ரிஷி, இப்போ நீங்கள்லாம் அவரை பற்றி எளிமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு அடையாளமாக சொல்கிறேன். பழைய சிவாலயங்களில் ராஜகோபுரத்தில் நீங்கள் பார்த்தேன்னா பல இடங்களில் அந்த பிரிங்கி மகரிஷின்னு சொல்லக்கூடியவர் ரொம்ப ஒரு இளைத்த உடல்வாகுடன் மிகவும் ஒல்லியான ஒரு தேகத்தினராக தளர்ந்த வடிவினராக ஒரு சின்ன சிலை போல இருக்கும். அதுதான் அந்த பிரிங்கி மகரிஷின்னு சொல்லக்கூடியவர். அந்த பிரிங்கி மகரிஷி எம்பெருமானை தவிர வேறு யாரையும் வழிபட மாட்டேன், சிவனை தவிர வேறு எவனையும் வணங்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீரசைவ தத்துவத்தை கொண்டவர். அதனால அவர் பார்வதி தேவியை வணங்குவது இல்லை. அன்றைய தினமும் எல்லா ரிஷிகளும் பரமேஸ்வரனையும் பார்வதி தேவியையும் வலம் வந்து எம்பெருமானை நமஸ்கரித்து செல்லும் பொழுது பார்வதி தேவியாரை விடுத்து எம்பெருமானை மட்டும் பிரதட்சணம் வரணும் அப்படின்னு சொல்லி அவர் பார்த்தார். அப்போ அது மாதிரி முடியலன்ன உடனே ஒரு வண்டு வடிவம் எடுத்து, ஏன்னா ஒரு மனித வடிவத்தோட கணவன் மனைவி அமர்ந்து இருக்கும்போது அவளுக்கு நடுவுல போக முடியாது இல்லையா, அந்த அளவுக்கு இடம் இருக்காது. ஒரு வண்டு வடிவம் எடுத்து பரமேஸ்வரனை மட்டும் அவர்களுக்கு நடுவில் பூந்து வலம் வந்துவிட்டு திரும்ப மனித ரூபமாகி எம்பெருமானை மட்டும் நமஸ்கரிக்கின்றார். பார்வதி தேவி கோபத்தோட, நீ எப்படி அது மாதிரி செய்யலாக, அது மாதிரி நீ செய்ததால என்னை அவமதித்ததாக ஆகின்றது, நான் இல்லாமல் நீ எவ்வாறு செயல்பட முடியும்னு சொல்லி கேட்கிறாங்க. பரமேஸ்வரன் பார்வதி தேவியை சமாதானப்படுத்தும் விதமாக இந்த உலகம் மட்டுமல்லாத மூவேழு இருபத்தோரு லோகங்கள்ல இருக்கக்கூடியவர்களும் தேவாதி தேவர்களும் ரிஷிகளும் கூட உன்னை வலம் வந்து நமஸ்கரிக்கும் பொழுது இந்த ஒரு ரிஷி நமஸ்கரிக்காவிட்டால் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறார். இருந்தாலும் பார்வதி தேவிக்கு தன்னை அவமானப்படுத்தியதான அந்த ஒரு உணர்வு தவிர்க்க இயலவில்லை. பார்வதி தேவியார் என்ன சொல்றாங்க, உனது உடலில் சக்தியாக நான் தான் இருக்கின்றேன், என்னை தவிர்த்து நீ எப்படி பரமேஸ்வரனை நமஸ்கரித்து விட இயலும், நான் உன்னிலிருந்து பிரிந்து வந்து விடுகிறேன், உன்னால் என்ன ஆகிறது பார்க்கலாம் என்று அந்த பிருங்கி மகரிஷியோட உடம்புல இருந்து வெளியில வந்துடுறாங்க. அந்த மாதிரி வெளியில வந்த உடனே அவர் தன்னுடைய உடல் தளர்ச்சியுற்று கீழே விழுந்துடுறார். உடனே பரமேஸ்வரன் ஒரு கைத்தடியை கொடுத்து அவரை தடியை ஊன்றி கொண்டு எழச் செய்து தன்னுடைய பணிகளை செய்வதற்கு உதவி செய்கிறார். அவரும் அந்த தடியை ஊன்றிக்கொண்டு எழுந்து விடுகின்றார். பரமேஸ்வரன் தன்னுடைய அம்சத்திலிருந்து சக்தியாக அந்த தடியை கொடுத்ததால உமா பார்வதியினுடைய சக்தி அவருக்கு தேவைப்படலை. பார்வதி தேவியாருக்கு கடும் கோபம். நம்ம வீட்டில எல்லாம் கூட நாம கணவன் மனைவி இருக்கும் பொழுது மனைவிக்கு தேவையில்லாத யாராவது ஒருத்தர் விருந்தாளியாக வீட்டுக்கு வந்தாலும் கூட நாம வந்து அவர்களை வரவேற்க மாட்டோம் இல்லையா? நம்ம வந்து கணவர்கிட்ட கண்டிக்கிறது வழக்கம் தானே. நமக்கு குடும்பத்துக்கு ஆகாத ஒருத்தரை நீங்க எப்படி சேர்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறது இயல்பு. அந்த விதமாக பார்வதி தேவியார் கோபித்து கொண்டு பரமேஸ்வரனை விட்டு நீங்கி பூலோகத்துக்கு வந்து சேர்றார். அவர் பூலோகத்திற்கு வந்து சேரக்கூடிய இடம் நைமிசாரண்யம்னு சொல்லக்கூடிய வனம். அந்த நைமிசாரண்ய வனத்தில் எல்லா ரிஷிகளும் இருக்கக்கூடிய அந்த இடத்துல வால்மீகி மகரிஷி இருக்கக்கூடிய ஒரு பெரிய நந்தவனம் மாதிரி இடம். அந்த இடத்துல சுமார் பனிரெண்டு வருட காலமாக மழை இல்லாமல் கடும் வறட்சியோடு இருந்த ஒரு பகுதி திடீர்னு பூத்து குலுங்கக்கூடிய நந்தவனமாக மாறிட்டு, நல்ல மழை, அமைதியான சூழல், நல்ல ஒரு புத்துணர்ச்சியான ஒரு அமைப்பு திடீர்னு ஏற்பட்ட உடனே அந்த வால்மீகி மகரிஷியாகப்பட்டவர் ஏதோ ஒரு அதிசயம் இங்கே நேர்ந்திருக்கு, அது என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது பார்வதி தேவியார் அங்க ஒரு மரத்தின் கீழே அமர்ந்திருக்கிறத பார்த்து, தாயே எப்படி இங்கே வந்தீர்கள்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணி தன்னுடைய ஆசிரமத்திற்கு பார்வதி தேவியை அழைத்து சென்று ஆசனத்தில் எழுந்தருளி செய்து அவருக்கு பாத்திய ஆச்சமணியங்கள்லாம் கொடுத்து உபசாரங்கள்லாம் செய்து நீங்க எப்படி இங்க வரலாச்சுன்னு சொல்லி கேட்கிறார். அப்போ பார்வதி தேவியார் கைலாயத்தில் இந்த மாதிரி நடந்த நிகழ்வை பற்றி சொல்லி, பிருங்கி மகர்ஷி என்னை அவமானப்படுத்தி விட்டதால பரமேஸ்வரனை விட்டு நீங்கி நான் பூலோகத்திற்கு வந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். வால்மீகி மகர்ஷி, தாயே பரமேஸ்வரனை விட்டு நீங்கள் ஆகாது, விலகி வரல் ஆகாது, சங்கரார்த்தாங்க சரீரின் நமஹ அப்படின்னு ஒரு நாமாவளி அம்பாளுக்கு, சங்கர அர்த்த அங்க சரீரிணி அப்படின்ட்டு. சங்கரன்னா பரமேஸ்வரன், அர்த்த அங்கம்னா பாதி உடல், சரீரிணி அர்த்த அங்க சரீரிணி பாதி உடம்புக்கு அம்பாள் இருக்கிறதா ஐதீகம். அப்போ பாதி உடலை பிரித்து கொண்டு எப்படி நீங்க வரலாம், அது மாதிரி நீங்க வரக்கூடாதே, பரமேஸ்வரனை விட்டு நீங்க பரமேஸ்வரனோட இருக்கணுமேன்ட்டு பிரார்த்திக்கிறார். உமாதேவியாரும் அவர்கிட்ட, நான் கோபத்தில் வந்து விட்டேன், ஆனால் இப்பொழுது நானாக போய் அங்க சேர மாட்டேன், பரமேஸ்வரன் தான் வந்து என்னை கூட்டின்னு போகணும். இப்போ கூட நம்ம தாய்மார்கள் கோச்சுண்டு தன்னுடைய தாய் வீட்டுக்கு போயிட்டாக்க தன்னுடைய கணவர் வந்து கூட்டின்னு போகணும்னு தானே நினைக்கிறாங்க. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு தானே அது. ஆகினால பார்வதி தேவியார் உமா பார்வதியானவள் அதை மாதிரியாக சொல்லும் பொழுது பரமேஸ்வரன் மனசு இறங்கி வந்து கூப்பிட்டுக்கணும் அப்படின்னா அதற்கான விரதம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது வால்மீகி மகரிஷியாகப்பட்டவர் இந்த நிகழ்வை பற்றி சொல்றார். புரட்டாசி மாதத்தில் வளர்பிறை தசமி நாளில் துவங்கி ஐப்பசி மாதத்தில் தேய்பிறை சதுர்தசி முடிய இருபத்தி ஓரு நாட்களுக்கு விரதம் இருந்து இருபத்தோரு நாட்களுக்கும் இருபத்தோரு விதமான பக்ஷணங்கள், பக்ஷ வர்க்கங்கள், தேங்காய் பழம் இதெல்லாம் வச்சு பரமேஸ்வரனுக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்து அவருக்கு படையலிட்டு பூஜித்து இருபத்தி ஓரு முடிச்சுகளை கொண்டதாக அந்த நோன்பு சரடு தினமும் ஒரு ஒரு நாளும் நோன்பை நூற்று ஒரு முடிச்சு இட்டு தன்னுடைய வைராக்கியத்தின் அடையாளமாக அந்த சரடை கட்டி கொள்ளும் பொழுது பரமேஸ்வரன் வந்து உங்களை கூட்டின்னு போவார் அப்படின்னு சொல்லக்கூடியதாக அந்த கேதாரேஸ்வர விரதத்தை பற்றி சொல்றார். கேதார கௌரி விரதம் அப்படின்னா நம்ம எல்லாம் அன்னைக்கான விரதம், அம்பாளுக்கான விரதம்னு நினைச்சுட்டு நம்ம பண்றோம். அது மாதிரியாக இல்லை. கேதாரேஸ்வரரை நோக்கி கௌரியாகப்பட்டவள் நூற்ற விரதம் அப்படிங்கிறத தான் கேதார கௌரி விரதம்னு சொல்லக்கூடியது. நம்ம இப்போல்லாம் இந்த சார்தாம் யாத்திரான்னு சொல்லக்கூடிய நான்கு நான்கு இடங்களுக்கு நாம யாத்திரைகள் செல்லக்கூடியது வட இந்தியாவில் பழக்கம். நம்ம தமிழ்நாட்டில் இருந்து கூட நிறைய பேர் அந்த யாத்திரை போறாங்க.
பத்ரிநாதம், கேதாரம், கங்கோத்ரி, யமுனோத்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு இடங்கள். கங்கோத்ரின்னா உத்ரம்னா தோற்றுதல் அப்படின்னு அர்த்தம். கங்கை தோன்றக்கூடிய இடம், யமுனை தோன்றக்கூடிய இடம், பத்ரிநாதம், கேதாரம்னு சொல்லக்கூடிய நான்கு இடங்கள் தான் அந்த சார்தாம் யாத்ரான்னு சொல்லக்கூடியது. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் கேதாரேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரை வழிபடக்கூடியதான இந்த விரதம் இருபத்தோரு நாட்களுக்கு பார்வதி தேவியார் இந்த நோன்பை நூற்று தீபாவளி அன்று தன்னுடைய விரதத்தை முடியும் முடிவு செய்து பூர்த்தி செய்து எம்பெருமானுடன் சேர்ந்ததனுடைய அடையாளமாக இந்த கேதார கௌரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இதை செய்வதன் மூலமாக தாய்மார்கள் தன்னுடைய கணவனுக்கும் தனக்கும் எந்த விதமான பிணக்குகள் இல்லாமல் இருக்கிறதுக்கும், மன ஒற்றுமையுடன் வாழ்வதற்கும், கணவன் மனைவி அன்போடு சேர்ந்து இருப்பதற்குமாக இந்த கேதார கௌரி விரதம் அப்படிங்கிறது நூற்கப்படுகின்றது அப்படிங்கிறது. இப்போ இந்த ஐப்பசி மாதத்திற்கான இரண்டு நிகழ்வுகளை நாம் பார்த்துட்டோம். மூன்றாவதாக கந்தர் சஷ்டி. கிருபானந்த வாரியார் சொல்லும் பொழுது சொல்லுவார், சட்டியில் இருந்தால் ஆப்பையில் வரும் அப்படின்ட்டு. நம்ம எல்லாம் சட்டியில் இருக்கிறத கரண்டியால் எடுத்தா வரும் அப்படின்னு சொல்லி அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்படி இல்லை, சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையாகிய கர்ப்பப்பையில் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரும் அப்படின்னு சொல்லி கிருபானந்த வாரியார் சொல்லுவார். நிறைய பேர் அந்த குழந்தை இல்லாத தாய்மார்கள் அந்த கந்தர் சஷ்டி விரதம் இருக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த தாய்மை பேறு கிடைக்கிறதுன்றது இந்த கலியுகத்திலையும் கண்கண்ட ஒரு விரதம். அதை பல்வேறு தாய்மார்கள் குழந்தை இல்லாதவர்கள்லாம் செஞ்சு குழந்தை பேரை பெற்று வந்திருக்கின்றனர். இதற்கான தோற்றம் எப்போ எப்படி வந்தது அப்படின்னாக்கா, பரமேஸ்வரன் உலகத்தையெல்லாம் காத்திருக்கக்கூடிய பரம்பொருள், அவருக்கு தேவாதி தேவர்கள்லாம் ஒரு நாள் வந்து பரமேஸ்வரனை நோக்கி நமஸ்காரம் பண்ணி, இந்த பூலோகத்திலையும் மூவேழு இருபத்தோரு லோகங்கள்லையும் தேவலோகத்திலையும் இந்த சூரபத்மன்னு சொல்லக்கூடிய சூரன் பத்மன், சூரபத்மனுடைய அசுரனுடைய அழிச்சாட்டியம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு, எங்களையெல்லாம் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறார். அழகாபுரின்னு சொல்லக்கூடிய குபேரனுடைய இடத்தை குபேர சம்பத்துக்களை எல்லாம் பிடுங்கிட்டார். தேவேந்திரனுடைய இருப்பிடமான இந்திரலோகத்தையும் பிடுங்கிட்டார், இந்திராணியையும் அக அபகரிச்சுட்டார் அப்படின்னு சொல்லி தேவாதி தேவர்களும் முனிவர்களும் வந்து பரமேஸ்வரன் கிட்ட வரம் கேட்கிறான். பரமேஸ்வரன் ஞான திருஷ்டியில பார்க்கும் பொழுது சூரபன்மன் வாங்கிய வரம் நினைவுக்கு வருது. ஒரு சிறு பாலகனால் தான் தான் அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி வரம் வாங்கியிருக்கா.
அப்போ சிறு பாலகனாக வந்து இறைவன் அந்த சூரபன்மனை ஆட்கொண்டு அருளி தேவர்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் அவன் வாங்கியிருக்கிற வரம். அவனை அழிக்கக்கூடியதான ஒரு குழந்தை வேணும்னா மகாசக்தி பொருந்தியதாக பரமேஸ்வரனுடைய அம்சத்தை கொண்டதாக அந்த குழந்தை இருக்கணும் அப்படின்ட்டு அந்த எம்பெருமானை எல்லாரும் வரம் கேட்டு வேண்டுறாங்க. பரமேஸ்வரனுடைய நெற்றி கண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த ஜுவாலை பார்வதி தேவியார் தன்னுடைய சூழில் தாங்கி ஆறு குழந்தைகளாக அந்த குழந்தை ஜனிக்கின்றது. அந்த ஆறு குழந்தையும் கார்த்திகை பெண்கள்னு சொல்லக்கூடிய ஆறு பெண்கள், ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு வடிவம் உண்டு. அந்த கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரம் ஆறு பெண்களை உடைய வடிவமாக ஆறு குழந்தைகளையும் அந்த கார்த்திகை பெண்கள் தங்களது கைகளில் ஏந்தி சரவண பொய்கைன்னு சொல்லக்கூடிய அந்த பொய்கை அருகில் அந்த குழந்தையை வளர்த்து பாராட்டி சீராட்டி சிசுவாக இருந்த குழந்தையை பாலகனாக ஆக்குறாங்க. ஆக்கி வளர்த்து இந்த ஆறு குழந்தைகளையும் பரமேஸ்வரன் கையில் கொடுக்கும்போது அது ஆறு சேர்ந்து ஒரே குழந்தைய ஆறு முகம் உடைய ஆறுமுக பெருமாக பெருமானாகவும் பன்னிரெண்டு கைகளோடு தோற்றமளிக்கின்றார். அவ்வாறு இருக்கக்கூடிய அந்த குழந்தை தேவர்கள்லாம் சேர்ந்து பரமேஸ்வரன் கிட்ட வந்து முருகப்பெருமான் அவதரித்து விட்டார், சூரபத்மனை வதம் செய்ய வேண்டிய காலம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லி குழந்தைய தங்களோடு அனுப்ப சொல்றாங்க. எம்பெருமானும் இவ்வளவு பாலகனான இந்த குழந்தை தனித்து எப்படி யுத்தம் செய்ய இயலும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்சமாக வீரபாகு அவரோடு சேர்ந்து ஒன்பது வீரர்களையும் முருகனுக்கு துணையாக அனுப்பி வைக்கிறார். நவவீர பண்டிதா ஜனமஹா அப்படின்னு முருகனுடைய அந்த நாமாவளி கந்த புராணத்தில் வரக்கூடியது. இந்த பதினெட்டு புராணங்கள்லேயே பெரிய புராணமாக இருக்கக்கூடியது கந்த புராணம் தான். பதினெட்டு லட்சம் ஸ்லோகங்களை தாண்டிய ஸ்லோகங்கள் இந்த கந்த புராணத்தில் இருப்பதாக சொல்வார்கள். மற்ற எல்லா புராணங்களையும் விட பெரிய புராணம் கந்த புராணம். அந்த அளவுக்கு முருகப்பெருமானுடைய மகத்துவங்கள் அந்த கந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக முருகப்பெருமான் தன்னுடைய படைகளை எல்லாம் எடுத்துண்டு வீரபாகு தலைமையிலான நவ வீரர்களோட சூரபன்மனை வதம் செய்வதற்காக மகேந்திரபுரின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு போறார். மகேந்திரபுரி அருகில் தன்னுடைய முகாமை அமைத்து அங்கிருந்து வீரபாகுவை அனுப்பி சமாதானம் பேச சொல்றார். சமாதானத்துக்கு சூரபன்மன் ஒப்புக்கொள்ளவில்லை. சூரபன்மன் எப்பொழுதும் இறைவனை விட்டு நீங்காது இருக்க வேண்டும்னு வரம் பெற்றவன். ஆகையினால அவன் வந்து ஆடு புலின்னு எந்த விதமான வடிவங்களை மாயா ரூபங்களை கொண்ட பொழுதெல்லாம் எம்பெருமான் அவனுடைய ஒரு ஒரு வடிவத்தையும் அழித்து அவனை மயிலாக ஆட்கொண்டு அருளி தன்னுடைய வாகனமாக கொண்டு சேவலாக கொண்டு தன்னுடைய கொடியில் எழுந்தருளச் செய்து தன்னுடைய பக்தர்களால் காலகாலமாக வணங்கப்படக்கூடியவனாக அவனையும் ஆட்கொண்டு அருளினார். அப்படிங்கிறது தான் கந்தர் சஷ்டியினுடைய மகத்துவம். ஆறுமுக பெருமான் ஆறு முகங்களும் பன்னிரண்டு கைகளுடன் கூடி இந்த சூரபன்மனை வதம் செய்த நாள் அந்த சூரசம்ஹாரம். ஆறு நாட்கள் முழுமையாக விரதம் இருந்து பகல் பொழுதின் உணவை தவிர்த்து பகல் தூக்கத்தை தவிர்த்து காலை மாலை இரு வேளையிலும் நீராடி ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு தினமும் இரவில் பால் அல்லது பழங்களை மட்டும் தன்னுடைய ஜீவனத்திற்காக தேவையானவற்றை மட்டும் அருந்தி ஆறு நாட்கள் விரதம் இருந்து ஏழாவது நாளில் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண உற்சவத்தை தரிசித்து அன்றோடு பாரணையுடன் விரதத்தை பூர்த்தி செய்து கொள்வது கந்தர் சஷ்டிக்கான விரத முறை. குழந்தைகள் இல்லாத தாய்மார்கள், ஆண் குழந்தை இல்லை பெண் குழந்தை மட்டுமே இருக்கின்றது, வம்ச அபிவிருத்திக்கு ஆண் குழந்தையும் வேண்டுமே என்று விருப்பப்படக்கூடிய தாய்மார்கள் ஆகியோர்கள்லாம் இந்த கந்தர் சஷ்டி விரத வழிபாட்டை மேற்கொண்டு அதன் மூலமாக வம்ச அபிவிருத்தியை அடைவதற்கு முருகப்பெருமான் அருள வேண்டும் என்று உங்கள் அனைவருக்கும் முருகப்பெருமானின் பரிபூர்ண நல்லருள் கிட்ட வேண்டும். இந்த தீபாவளி திருநாளிலும் தொடர்ந்து வரக்கூடிய ஆறு நாட்கள் கந்தர் சஷ்டியிலும் நீங்கள் அனைவரும் மகிழ்வுடனும் ஆரோக்கியத்துடனும் ஆனந்தத்துடனும் வாழ்வாங்கு வாழ்ந்து முருகப்பெருமானின் திருவடிகளை அடையும் பொழுது மகிழ்வுடன் அடைந்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று அனைவருக்கும் ஒரு முறை வாழ்த்துக்களை கூறி Patrikaidotcom அன்பர்களுக்கு நெஞ்சார்ந்த தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை கூறி அமைகின்றோம். வாழ்த்து.